பார்க்கறதா இருந்தால் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி செம்ம அழகுங்க. ஸோ கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து அந்த ஃபோட்டோ பிடிச்சிருக்காங்க. ஸோ வந்து இருந்தாங்க. இந்த நீர்வீழ்ச்சி வார்த்தை இல்லைங்க. ஸோ இந்த டைம் இல்லாமல் வந்தீங்கன்னு சொன்னால் இப்படியான அழகான வியூவில் பார்த்துட்டு போகலாம். ஸோ நான் வரும்போது பார்த்து டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு 7 மணி 7:10 ஆகுது. பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்காங்க. ஸோ செம்ம வியூவை பார்த்துட்டு நம்ம முன்னுக்கு அந்த பக்கத்தில் ஸ்ட்ராபெரி விற்கிறாங்க. அங்கே போயிட்டு ஒரு ஸ்ட்ராபெரி ஒன்று வாங்கி பார்ப்போம். சாப்பிடல, இது வந்து கொண்டு போகிறதுக்கு ஒட்டு தான் வாங்குறேன், வாங்கி பார்ப்போம் எப்படி இருக்கு ஸ்ட்ராபெரி.
මේ දෙකෙන් කැමති එකක් ගන්න.
இப்போ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு 7 மணி 7:10 ஆகுது. செம்ம குளிருங்க. இந்த குளிருக்கு வந்து அப்படியே வெளியில் இந்த வியூவை பார்த்துட்டு ஒரு பிளேண்டிங் குடிச்சிட்ருக்கேன். செம்ம வியூங்க. இந்த பாருங்க இந்த வியூ எப்படி இருக்குன்னு. பிளேண்டிங் குடிச்சிட்டு இங்கேருந்து ஹெடன் பிளேஸுக்கு போகிறோம். போயிட்டு அப்படியே முடிஞ்சு அம்பை வேலை பார்க்கையும் பார்த்துட்டு தெரியுதே இல்லைங்க. அந்த பக்கம் வேணால் நிறைய காட்டுறேன். மார்னிங் சிலோன் ஃபேமிலிஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர்ல்ட் எண்டில் இருந்து பார்த்துட்டு இதுக்கு மேலே போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள். அந்த வேர்ல்ட் எண்டில் இந்த ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீர்வீழ்ச்சி ஒன்றுக்கு பேக்கல் நென்ஸாக எனக்கு சரியாக பேர் இல்லை, அதுக்கிட்ட போயிட்டு சொல்கிறேங்க. ஸோ அந்த வேர்ல்ட் எண்டில் இருக்கிற அந்த இடத்துல இருந்து அப்படியே டிரெக்டாக போனால் ஒரு 2 கிலோமீட்டர் தான். அதாவது வந்து நம்ம ஹொட்டன் பிளேஸு கிட்ட இருந்து அப்படியே போகிறது. அந்த எபிசோட் 2 எபிசோட் 3 அப்படியே போட்டீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடம் இருக்குங்க பார்க்குறதுக்கு. அது மாதிரி வந்து நம்ம சிலோன் புதுசு நிறைய ஒரு சேர்ந்து அனைத்து ரொம்ப ரொம்ப இருக்குங்க. புதுசாக நம்ம சிலோன் மறக்காம சப்ஸ்கிரைப் பார்த்து வேலையை தட்டி விடுங்க. இந்த வீடியோவோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருந்த ரூம், நமக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, நீங்கள் வந்து எவ்வளோ செலவு, பெட்ரோல் செலவு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக போடுறேன். அது மாதிரி நம்ம சிலோன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வியூவை பாருங்க. ஸோ வேல்டன்லேருந்து மேலே போங்க, அப்படி மேலே டவுன் இருக்கு. ஸோ இந்த இடத்த பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக அப்படியே புகை மூட்டமாயிருச்சு கொஞ்ச நேரத்துல. நம்ம இப்போ வேர்ல்ட் எண்டை பார்த்துட்டு ஸோ இந்த அழகான வியூவை பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கீங்க. செம்ம அழகான வியூ வேர்ல்ட் எண்ட் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்க. ஸோ இந்த டைம் இல்லாமல் வந்தீங்கன்னு சொன்னால் இப்படியான அழகான வியூவில் பார்த்துட்டு போகலாம். ஸோ நான் வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் கொஞ்சம் அப்படியே கிளியராக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துலேயே இந்த லொக்கேஷன் மாறிச்சுங்க. ஸோ அழகான வியூங்க, செம்ம நிறைய பேர் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. பட் உங்களுக்கு இந்த கேமராவில் தெரியுதான்னு தெரியல, எனக்கு அழகாக தெரியுது. பட் எதுவுமே இங்கே இருந்து டிரெக்டாக விளங்க மாட்டேங்குது. கொஞ்சம் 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 விளங்குது. உண்மையிலே அழகான செம்ம வியூ. அந்த பக்கம் நான் பூவெல்லாம் பார்த்துருப்பேன். இந்த வீடியோவில் அப்படியே பார்த்துட்டு தான் எல்லாம் பார்ப்பீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னும் அழகான வீடியோ எபிசோட் 1, எபிசோட் 2, எபிசோட் 3 வந்துட்டே இருக்கும். ஸோ அப்படியே போங்க. ஸோ இந்த வியூ எல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகான வியூன்னு சொல்லி செம்ம வியூ. வியூவெல்லாம் நமக்கு பார்க்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம், டிசம்பர் மாதம்லாம் வந்து கிடைக்கும். அதாவது இந்த மாதத்தில் பாருங்கன்னா கூடுதல், அதாவது நீங்கள் ட்ரிப்புக்கு ரெடியாகி வரும்போது இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி சரி, அதாவது வந்து ஃபுல்லாக எல்லாத்துக்கும் ரெடியாகி வாங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு இதாக இருக்குங்க. அது கூதல், அதாவது வந்து இந்த பனியை பார்த்து உங்களுக்கு சொல்ல தேவையில்லைங்க. அவ்வளோ நம்ம ரூமில் இருந்து பாருங்கள் வியூவெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். கடைசி வீடியோவில் வியூ அது இதெல்லாம் காட்டுறேன். செம்ம அழகான வியூ. சரிங்க, அப்படி இங்கே இருந்து போக மறக்காம வீடியோவில் இருங்க. செம்ம வியூ எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் பார்ப்போம். அழகான வியூ எல்லாம் பார்க்குறதா இருந்தால் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி செம்ம அழகுங்க. ஸோ கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்கிற மாதிரி இருக்குது, கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்படியான பனியாக இருக்குது. ஸோ இவ்வளோ அழகான லொகேஷன். இந்த லொகேஷனை நீங்கள் பார்க்கணும் சரியா டிசம்பர் டு சொல்லலாதுங்க, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த 3 மாதத்துக்கு வந்தாலும் இப்படியான வியூஸ் எல்லாம் பார்க்கலாம். செம்ம அழகாக இருக்குது இந்த வியூஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. இந்த ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பா கொஞ்சம் கூட போக இல்லாதுங்க. பட் ரோடு மாதிரி கட்டி வச்சிருக்காங்க இந்த இடங்கள்ல போகிறதுக்கு. ஓ இப்படி இருக்கு பாருங்க. ஐயோ இந்த வியூவே பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா ஸோ வந்த இடம் தாங்க இந்த நீர்வீழ்ச்சி இருக்கிற இடம். இந்த இடங்களை இப்பயும் ஃபோட்டோஸ் அப்படி நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. இது வாரம்னு சொன்னாங்க டிசம்பருக்கு முதல் இந்த இடங்களை வந்து பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பனியும் அப்படி இருக்கிற இடங்கள் நிறைய தெரியாது, எங்கே பார்த்தாலும் பனியா இருக்கு. இந்த இடத்த பார்க்குறது தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வந்தேன். செம்ம அழகான வியூஸ் பாருங்க. இந்த வியூஸ் பேசுற எதுவுமே இல்லாம நினைக்கிறேன். இந்த அவ்வளோ சத்தமா இருக்கு இந்த இடத்துல. ஸோ நிறைய பேர் வந்து அந்த போட்டோ பிடிச்சிருக்காங்க. செம்ம அழகான வியூஸுங்க. ஸோ அந்த இடத்துக்கெல்லாம் போகல மாதிரி இருந்தா அவ்வளோ அழகா இருக்கும், செம்மையா இருக்கும். ஸோ இந்த தூவன் அப்படியே மூஞ்சி கடிச்சிட்டு இருக்குங்க.
இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ பேர் செல்ஃபி வீடியோ ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. போங்க அப்படி. ஸோ அந்த இடங்கள் அவ்வளோ அழகா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒரு தடவை சரி பார்த்தே ஆகணும். கொஞ்சம் போவோம் கொஞ்சம். இந்த இடத்த பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அவ்வளோ பேருக்கு அடிச்சு பிடிச்சி தான் நான் போயிட்டு உள்ள ஃபோட்டோ எடுக்க வரும். இது கீழே இடத்துக்கு போகிறதுக்கு இடமெல்லாம் இருக்குங்க. ஸோ இந்த இடத்தால போயிட்டு அப்படியே உள்ளே போகலாம். போனோம்னு அவ்வளோதான், சுவர் பயந்து அடிப்பாங்க அவங்க பிடிச்சி. பார்த்தீங்கன்னா நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேங்க. அப்படியே ஒரு கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு. இப்போ நம்ம இருக்கிற வந்து அப்படியே பனி வந்துட்டு இருக்குதுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம சூடாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செம்ம குளிராக இருக்குங்க. எதுவுமே தெரிய மாட்டேங்குது. நல்லா தான் இருக்குது. சூடும் குளிரும் கொஞ்சம் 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 இருக்கிறது. அப்படியே இந்த பனியெல்லாம் வந்து நம்மக்கிட்ட தான் வந்துட்டு இருக்குது. එක වෙලාවට රස්නයි, එක වෙලාවට සීතලයි. கொஞ்ச நேரம் வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வாகனமே இல்லைங்க. இப்போ போகும்போது பாருங்க எவ்வளோ வாகனம் இந்த இடத்துல. ஃபுல் வெஹிக்கிள் ஃபுல்லாக வச்சுக்காங்க. அப்படியே அந்த ரோட் ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ அப்படியே பைக் எடுத்துட்டு அப்படியே போவாங்க. போயிட்டு ரூமில் வச்சு நம்ம ப்ளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். என்னடா நான் வந்து இப்போ சரியாக வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி ஆகுது. இப்போ தான் வந்து குளிச்சுட்டு வந்தேன். இல்லை நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். இன்னும் ஃபுல்லாக அப்படியே பனி படர்ந்துச்சுங்க. இப்போ நான் இருக்கிற இடத்துலையும் இப்போ அந்த இடத்துல இது பார்க்கும்போது இந்த இடம் அப்படி தான் இருக்கும். அண்ட் அப்படி ஒரு ஏரியா இருக்குது. நம்ம இருக்கிற இடம் தான். இந்த கண்ணாடி வியூ வந்து பார்த்தா அப்படியே இந்த இடமெல்லாம் அப்படியே அழகாக தெரியும். செம்மையான வியூஸ் ஒன்றுங்க. எப்படி இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்காங்க. ஸோ செம்ம வியூவை பார்த்துட்டு நம்ம முன்னைக்கு அந்த பக்கத்தில் ஸ்ட்ராபெரி விற்கிறாங்க. அங்கே போயிட்டு ஒரு ஸ்ட்ராபெரி ஒன்று வாங்கி பார்ப்போம். சாப்பிடல, இது வந்து கொண்டு போகிறதுக்கு ஒட்டு தான் வாங்குறேன். வாங்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. මට එකක් දෙනවද හෙට අරන් යන්න? මට එකක් දෙනවද?
ආ ඉන්න මං දෙන්නම්. බලන්න.
ஸோ இதை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எல்லாம் ஒரு எல்லாமே பெருசு கொஞ்சம் ஸ்ட்ராபெரி.
මේ දෙකෙන් කැමති එකක් ගන්න. කොයි එකද හොඳ කියලා බලන්න.
මේක හොඳයි නේ, ලොකු ලොකු හොඳයි පොඩි හොඳයි.
ලොකු ඒවා තමයි හොඳ නම් ඔයා කැමති එකක් ගන්න.
ආ මේක ගන්න.
ආ මේ ගෙනාපු එක මම ගත්ත එක එකයිනේ ගන්නෙ නේ.
ඔව් එකයි.
අටක් තියෙනවා කීයක් තියෙනවා.
මේක ගන්න. මේක හොඳයි.
ආ ඒක ගන්න.
ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபாங்க. ஒன்று எடுத்துருக்காங்க. ஸ்ட்ராபெரி வச்சு விற்கிறாங்க.
අත්තම්මගේ වළලු වලින් තමයි රට ගියේ කියලා.
எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் ஒவ்வொரு சைஸில் இருக்குது.
සම්පත් විශ්වයෙන් ටික ටික ගෙවලා බේරගන්න.
நம்ம பைக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கே வச்சிருக்கேன். அப்படியே மூடி வச்சிருக்கேங்க. நம்ம மான்ஸ்டர் அவங்க அந்த பக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படி ஃபுல்லாக பனி தாங்க. பனி படர்ந்து இருக்குது அப்படி எல்லா பக்கமும்.